பல மக்களுக்கும் துளசி வழிபாடு மிகவும் முக்கியமானது. புராண நம்பிக்கைகளின்படி துளசி செடியை வழிபடும் பாரம்பரியம் பழங்காலத்திலிருந்தே தொடர்ந்து இருந்து வருது. நம்பிக்கைகளின்படி துளசி செடியில லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். அத்தகைய துளசி செடியோட சில செடிகளை நடுவது நல்லதல்ல என வாஸ்து சாஸ்திரத்துல கூறப்பட்டுள்ளதா சொல்றாங்க. துளசி செடி லட்சுமி தேவிக்கு இணையா கருதப்படுது. அதனால இந்த செடியை புனிதமா கருதி காலை மற்றும் மாலை வேளைகள்ல வழிபடுகிறார்கள். பல வீடுகள்ல துளசிய கோட்டை கட்டி வழிபடுவதும் வழக்கம். துளசிக்கு நீர் ஊற்றி ஒவ்வொரு நாளும் வழிபடுவதன் மூலமா விஷ்ணு பகவானும் மகிழ்ச்சி அடைவதாக சொல்லப்படுகிறது. துளசி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. நம்மில் பலரும் இந்த துளசி செடிகளை வீட்டில் வளர்ப்போம், கூடவே சில செடிகளையும் வளர்ப்போம். ஆனால் ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு சில வகையான செடிகளை துளசி செடிக்கு அருகில் நடவே கூடாது என சொல்றாங்க. இப்படி செய்வதால துளசியோட வீரியம் குறைந்து போகுமாம். அந்த வீட்டுல எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து கொண்டே போகுமாம். அதுல கற்றாழை ஒன்று. கற்றாழைய ஒரு பொழுதும் துளசியின் அருகில் நடக்கூடாதாம். கற்றாழையில முட்கள் காணப்படுது. அதனால இது ராகுகேதுவின் அடையாளமா கருதப்படுது. இந்த கற்றாழையை நம்ம துளசியின் அருகில் நடுவதன் மூலமா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பெருகும் என சொல்றாங்க. இதனால துளசி செடியின் சக்தி படிப்படியா குறையுமாம். இது நல்லதல்ல என சொல்றாங்க. துளசி செடிக்கு காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்வாங்க. துளசி செடி ஆயுர்வேதத்திலேயும் முக்கிய மருந்து பொருளா பயன்படுத்தப்படுது. ஜோதிடத்துல துளசியை வைத்து செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள் மூலமா நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் என சொல்றாங்க. எருக்கம் செடி அருகிலையும் துளசியை ஒருபோதும் நடக்கூடாது என சொல்றாங்க. சிலர் ஒரே தொட்டியில ரெண்டு செடிகளையும் நடுவாங்களாம். ஆனா அப்படி அதை செய்யக்கூடாது என சொல்றாங்க. காரணம், இந்த இலையோட காம்பிலிருந்து பால் கசியும், துளசி செடியில விழுந்து அது சேதமடைய வாய்ப்புகளும் அதிகம். அதனால இந்த ரெண்டு செடிகளையும் ஒன்றாக வைக்கக்கூடாது என சொல்றாங்க. அதுபோல துளசிக்கு அருகில ரோஜா செடியையும் நடக்கூடாது என சொல்றாங்க. இப்படி நட்டா அது அசுபமா கருதப்படுகிறதாம். துளசி செடிக்கு அருகில ரோஜா செடியை நடக்கூடாதாம். இப்படி செய்தா வீட்டுல எதிர்மறை ஆற்றல் வருமாம். அதனால துளசியை வீட்டுல தனியா நட வேண்டும் என சொல்றாங்க. துளசி கூட வேற எந்த செடிகளையும் சேர்த்து நடக்கூடாது என சொல்றாங்க. இப்படி நீங்க துளசி செடியை மட்டும் தனியா நடும் பொழுது மட்டுமே உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் போய் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் அதிகம் வந்து சேரும் என சொல்றாங்க.